வாழ்நாளர் தமிழ் விருது பெற்ற திருமிகு வீ.அரசு ஐயா அவர்களை ஏற்புரை வழங்குவதற்காக அன்புடன் அழைக்கின்றோம்.
எதிரிலும் மேடையிலும் இருக்கக்கூடிய அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். மூன்று செய்திகளை மட்டும் நான் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். ஒன்று, இப்படியான பள்ளிக்கூடங்களை நடத்துவது என்பதில் அரசு மிகுந்த அக்கறை எடுத்து செய்கிறது. தனியார் நிறுவனங்களும் இப்படியான பள்ளிக்கூடங்களை நடத்துகின்றன. ஆனால் ஒரு அரசு நடத்துகிற நிறுவனத்தில் நாம் நிறைய எதிர்பார்க்கலாம். இந்த எங்களுக்கான அரசு, நீ இதையெல்லாம் செய்ய வேண்டும் என்று நாம் கேட்கலாம். ஆனால் தனியாராக நடத்தக்கூடிய நிறுவனங்களில் அப்படியான உரிமை நமக்கு குறைவு. ஆனால் இந்த நிறுவனம், இந்த நிறுவனத்தினுடைய இயக்குநர்கள், இதில் செயல்படுகிறவர்கள் ஒரு சரியான அரசு எதை செய்ய வேண்டுமோ, எப்படி செய்ய வேண்டுமோ அதை தங்கள் நிறுவனத்தின் மூலமாக நடைமுறைப்படுத்துகிறார்கள் என்பதால் அவர்களுடைய இந்த பணிக்கு என்னுடைய தலை தாழ்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இரண்டு, இந்த செயல்களை செய்வதற்கென இந்த பள்ளியில் தொடர்பு கொண்டு செயல்படுகிற எழுத்தாளர் தமிழ்ச்செல்வன், பாஸ்கர் மற்றும் துளசிதாசன் ஆகிய அந்த மூன்று மனிதர்கள் தமிழ் சமூகத்தின் பல்வேறு போக்குகளையும் அதன் பல பரிமாணங்களையும் தெரிந்தவர்கள். அவர்கள் அவர்களுடைய நினைப்புக்கள், சிந்தனைகள் இவற்றையெல்லாம் இந்த இளம் குழந்தைகளிடம் நடைமுறைப்படுத்துவதற்காக இந்த நிர்வாகம் அவர்களை அனுமதித்து அதை மிகச்சிறப்பாக அவர்கள் செய்திருக்கிற இந்த இரண்டாவது தகவலுக்காக அவர்களுக்கு நான் நன்றி கடன்படுகிறேன்.
நான் அடிப்படையில் ஒரு ஆசிரியன். ஒரு முப்பது ஆண்டுகளாக நான் எம்ஏ, எம்ஃபில், பிஹெச்டி பண்ணுற மாணவர்களோடு என்னுடைய வாழ்க்கையை கழித்தவன். அந்த மாணவர்கள் மத்தியிலே ஒரு தாக்கத்தை உண்டாக்கியவன் என்ற பெயரும் உண்டு. அதற்கு ஒரே ஒரு எடுத்துக்காட்டை மட்டும் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். சில நாட்களுக்கு முன்பு சைதாப்பேட்டை பள்ளிக்கூடத்தில் ஒரு குறிப்பிட்ட நபர் பேசுகிற பொழுது அவர் அறிவியலுக்கு புறம்பாக மூட நம்பிக்கைகள் சார்ந்த பல்வேறு செய்திகளை அவர் சொல்லிக் கொண்டிருக்கிறார் என்று அங்கே ஒரு தமிழ் ஆசிரியன் சங்கர் எதிர்த்து குரல் கொடுத்து அது இன்றைக்கு தமிழ்நாடு முழுக்க பேசுகிற செய்தியாகிய அந்த சங்கர் என்னுடைய அன்பு மாணவன் என்பதை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். என்னுடைய மாணவர்கள் இப்படி உருவாக்குகிறதும் செயல்படுகிறதுமான அந்த செயலை காணுகிற பொழுது உங்கள் இந்த நிர்வாகமும் இந்த நண்பர்களும் உங்களுக்கு செய்கிற இந்த வேலை என்பது சாதாரண வேலை அல்ல. இது மிகப்பெரிய பணி. இது எனக்கு மிகப்பெரிய மன நிறைவை தருகிறது. இந்த எனக்காக இப்படி விருது கொடுப்பது, விருது வாங்குவது, இதில் எல்லாம் கொஞ்சம் கூட நம்பிக்கை இல்லாதவன் என்று நண்பர்களுக்கு தெரியும். ஆனால் எழுத்தாளர் தமிழ்ச்செல்வன் என்னை பற்றிய பல பல ஆண்டுகளாக அறிந்தவர் என்பதாலும் நான் மாணவர்களோடு இப்படியான செயல்களை செய்கிறேன் என்பதை அவர் புரிந்ததாலும் இந்த மாணவ செல்வங்களிடையே என்னை அறிமுகப்படுத்த வேண்டும் என்று அவர் விரும்பியிருக்கிறார் என்று நான் கருதுகிறேன். அந்த வகையில் இந்த இந்த அறிமுகத்தை உங்களுக்கு கொடுப்பதன் மூலமாக நான் சொல்லிக்கொள்ள விரும்புவது, எப்படி சங்கர் போன்ற மாணவர்கள் உருவாகி இந்த சமூகத்துக்கு எதிராக போராடி நேர்மைக்காக எப்படி செயல்படுகிறார்களோ அப்படியான செயல்களை நீங்கள் செய்வதற்கான விரிவான பயிற்சியையும் மன தெம்பையும் இந்த நிர்வாகம், இந்த பள்ளி உங்களுக்கு வழங்குகிறது. நீங்கள் அதை பெற்று வளர வேண்டும். அதற்காக உங்கள் நிர்வாகத்தை வாழ்த்தி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஏற்புரை வழங்கிய ஐயா திருமிகு வீ.அரசு அவர்களுக்கு நன்றி உரித்தாக் கொள்கின்றோம்.